நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். ரொம்ப அவசரமான நிலையில ஒரு மருத்துவ உதவி வேண்டி உங்கள்ட்ட உதவி தேடி வந்திருக்கிறோம். இவங்க மனைவியை பார்க்கறதுக்காக இவங்க இருந்து திருப்பூருக்கு போகும்போது அதிகாலை ஒரு அஞ்சு மணிக்கு கரூர் பேருந்து நிலையத்துல அவங்க நின்றுருக்காங்க. அப்போ பயங்கர மழையில செவரு இடிஞ்சு விழுந்து இவங்களுடைய கால்ல எல்லாமே விழுந்துருச்சு. இவங்களுடைய கால், இந்த கால் வந்து ஆப்ரேஷன் பண்ணி முற்றிலும் இந்த காலை வந்து இடது காலை எடுத்துட்டாங்க. வலது காலில் வந்து சதை எல்லாமே எடுத்திருக்காங்க. எடுத்து இதோடைய ட்ரீட்மெண்ட்டும் இப்பவுமே நடந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்த மாதிரி ரொம்ப ஏழையா இருக்கிறதுனால இவங்களால அதுக்கு அடுத்து மருத்துவ உதவியும் செய்ய முடியல. அதே சமயத்துல இவங்களுடைய குடும்பத்தையும் பார்க்க முடியல. கடந்த நாலு மாசமா தொடர்ந்து பெட் பெட் ரிட்டனாவே தான் இருக்கிறாங்க. ரொம்ப ஏழையா இருக்கிறதுனால அடுத்த கட்ட சிகிச்சை இவங்களால செய்ய முடியாம இருக்கு. இப்போ இவங்களுக்கு செயற்கை கால் பொருத்தினாதான் இவங்களால வீட்டை விட்டு வெளியே நடக்க போக முடியும். ஆஹ் அடுத்த கட்ட ஒரு சின்ன வருமானத்துக்கான வாய்ப்பை ஏற்படுத்த முடியும். அதனால செயற்கை கால் பொருத்துறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் தேவை இருக்கு. இவங்க பசியில்லா தமிழகத்துல உதவி கேட்டு வந்திருந்தாங்க. நம்ம எல்லாரும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்க எல்லாரும் உங்களால முடிஞ்ச தொகை ஒரு ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ கொடுத்து ஆஹ் இந்த செயற்கை கால் மாற்றுறதுக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்ல, இவங்க உதவி செய்யறதோடு மட்டும் இல்லாம இவங்களுடைய நிரந்தர தொழிலுக்கும் ஏதாவது ஒரு வழிவகைகள் செய்து தர செய்து தர்றதுக்காக நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. இறைவன் நாட்டத்தினால இவங்களுக்கு கால் பொருத்தி இவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுக்கிற பட்சத்துல இவர்களும் இவர்களுடைய குடும்பத்தையும் சேர்ந்தவர்களும் இவருடைய ஒரு வயது குழந்தை அவங்களும் நல்ல நிம்மதியா வாழ்றதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும். இந்த வீடியோவை பாக்குறவங்க சின்ன சின்ன உதவிகள் செஞ்சு ஆஹ் இந்த கால் மாற்றத்துக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.